கண்டேன் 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 காதலை, கொண்டேன் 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 ஆவலை. பட்டின் சுகம் வெல்லும் விரல், எட்டின் சுகம் சொல்லும் குரல், எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே, எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே.
அக்காவை கூட்டிட்டு வந்துட்டேன்.
உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே.
சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன். காதல் சுகமானது. வாசற்படி ஓரமாய் வந்து வந்து பார்க்கும் தேடல் சுகமானது.
நீயா என் மருமகளை நல்லா பாத்துக்க. அப்புறம் அங்க வந்துட்டு நான் சரியா பாக்கலன்னு சொல்ல போறேன். இப்பவே நல்லா பாத்துக்க. என் மருமகளை உனக்கு பிடிச்சிருக்கு தானே?
இவ்வளவு போய் பிடிக்கலன்னு சொல்லுவாங்களோ? ம் ஆமாம்மா, பார்த்துட்டேன், நல்லா பார்த்துட்டேன்.
அம்மாடி மருமகளே, நீயும் என் பையனை நல்லா பாத்துக்கம்மா. நான் தான் உன் வருங்கால மாமியார். இந்த என் பக்கத்துல நிக்கிறான் பாத்தியா, இவன் தான் உன்னை கட்டிக்க போறவன். பேரு இனிய. இப்படி தலை குனிஞ்சிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? நீ வந்து என் பையனை பாருமா. அக்கா இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? அங்க பாரு, அவர் தான் நான் சொன்னேன்ல இனிய என்னன்னா. நீ போட்டோல தானே பார்த்த, போட்டோல விட நேர்ல எப்படி இருக்காரு பாத்தியா? இங்க பாருக்கா, உன் மனசுல என்ன படுதோ அதை தாராளமா அண்ணன் கிட்ட கேட்டுரு. அந்த அண்ணன் எல்லாமே உனக்கு செஞ்சு தருவாரு. அண்ணன் எதுவுமே இல்லைன்னு சொல்லவே மாட்டாரு. அது அவங்கதான் உமையாளத்தை எப்படி பேசுறாங்க பாத்தியா? ரொம்ப நல்ல அத்தை. அக்கா தயவு செஞ்சு ஏதாவது குழப்பி வச்சிடாத. அந்த அண்ணனை பிடிக்குதுன்னு சொல்லிருக்கா. மருமகளே என்ன அமைதியா இருக்க? ஓ வெக்கப்பட்டுட்டு இருக்கியோ? சரி சரி, வெக்கலாம் பட்டுக்க. ஆனா இப்போ என் பிள்ளைய பிடிச்சிருக்கா இல்லையான்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடு. நீ ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், மேற்கொண்டு என்னவோ அதை நாங்க பேசிடுவோம். அதுக்காக தான். அக்கா என்ன அமைதியா இருக்க? ஏதாவது சொல்லுக்கா, அவரை பிடிச்சிருக்கான்னு சொல்லு. சரி ஒண்ணு பண்ணலாமா? இனி என்ன கிட்ட தனியா பேசணும்னு சொல்லட்டுமா? அப்ப நீ அவர்கிட்ட சொல்றியா? அபிக்குட்டி என்ன என் மருமக காதை கடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு? என்ன என் மருமகளுக்கு ஏதாவது வேணுமா? எது வேணாலும் சொல்லுமா.
ஆமாம்மா மருமகளே, எது வந்தாலும் உங்க மாமியார் கிட்ட கேளு, இல்லைன்னு சொல்லாம எல்லாமே செஞ்சு கொடுத்துருவோம். கேளுமா. என்னம்மா மருமகளே, எங்களெல்லாம் பார்த்து பயந்துறியா? அப்படிலாம் பயப்படாதம்மா, எல்லாரும் உங்க மாமனார் மாமியார் தான், அதனால நீ பயப்பட வேண்டியதே இல்லை. எதுவா இருந்தாலும் தாராளமா நீ கேட்கலாம். உனக்கு எங்க வீட்டு பையனை பிடிச்சிருக்காமா?
என்ன மாசம் மாசம் நின்னுட்டு இருக்க? அதான் இத்தனை பேர் கேக்குறாங்கல்ல, பிடிக்கும்னா பிடிக்கும்னு சொல்லு, இல்லன்னா இல்லன்னு சொல்லு. அபி, அபி, நம்ம உள்ள போலாம் அபி. போச்சு. இது ஏற்கனவே பயந்த சுபாவம், இதுல இந்த ஆண்டி வேற எந்த மிரட்டு மிரட்டுறாங்களே. பாவம் எங்க அக்கா. ஆண்டி, என் அக்கா ஏற்கனவே கொஞ்சம் பயந்த சுபாவம், நீங்க இப்படி எல்லாம் கேட்டா இன்னும் பயப்படுவா. சோ நீ இப்ப என்ன சொல்ல வர? என்ன அதுக்காக உட்காந்து கொஞ்சிட்டு இருக்கணுமா? இத்தனை பேர் கேக்குறாங்கல்ல, பிடிக்குதா பிடிக்கலையான்னுட்டு. இப்படி அமைதியா நின்னுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? பீமா, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. நாங்களே பெரியவங்க பேசிட்டு இருக்கோம்ல, கொஞ்ச நேரம் அமைதியா இருமா. ஏடா அதே என் மருமக கொஞ்சம் பயந்த சுபாவம் சொல்றாங்கல்ல, நீ இப்படி பட்டு பட்டுன்னு கேள்வி கேட்டா அவ பயப்படாம என்ன பண்ணுவா? மருமகளே, அவ உன் சின்ன மாமியார் தான், என்னடா இப்படி பேசுறாளேன்னு பாக்காத. அவ வார்த்தைகள் தான் அப்படி இருக்குமே தவிர அவ குணமும் தங்கமான குணம். நீ அவ வார்த்தைகளை வச்சுனா பயந்துராத. அவளும் என்ன மாதிரிதான், ரொம்ப தங்கமானவ. சரியா? பாத்தியாக்கா உமையாலத்தான் எவ்வளவு சாஃப்டா பேசுறாங்க. நீ என்னடா இப்படி பயந்து நடுங்குற? இங்க பாருக்கா. சரி ஏறு, இனிய நானா கிட்ட நீ தனியா பேசணும்னு சொல்ற. அப்பவாது போய் உன் மனசுல இருக்கிறத அவர்கிட்ட சொல்லு, சரியா? அத்தை அது ஒண்ணும் இல்ல அத்தை. அக்கா இனிய நானா கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்னு சொல்றான். என்ன சொன்ன? தனியா பேசணுமா? ஏய் என்ன அதிக பிரசங்கத்தனமா பேசிட்டு இருக்க? இங்க இத்தனை பேர் உட்கார்ந்துட்டு இருக்கோம், கொஞ்சம் கூட ஒரு பயம் இல்லாம மாப்பிள்ளை கிட்ட பொண்ணு தனியா பேசணும்னு சொல்றேன்னு சொல்ற. அப்படி சொல்றோம்ல, கொஞ்ச நேரத்துக்கு வாய் மூடிட்டே இரு. என்ன பண்ணிட்டு இருக்க நீ? அமைதியா இரு. வேதம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவ சின்ன பொண்ணு ஏதோ தெரியாம பேசிட்டா. மன்னிச்சிருங்க, அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சபையில பேசும்போது பெரியவங்க மட்டும் பேசுங்க, வாண்டுங்கெல்லாம் பேசணும்னு அவசியம் கிடையாது. பொண்ணை பார்த்தாச்சுன்னா பொண்ணை உள்ள கூட்டிட்டு போக சொல்லுங்க. ஆண்டி நான் சொல்றேன் தப்பா எடுத்துக்காதீங்க ஆண்டி, நான் வாண்டா இருந்துட்டு போறேன். ஆனா நீங்க இன்னும் அந்த காலத்து அந்த ஜெனரேஷன்ல இருக்கீங்களே, இந்த ஜெனரேஷனுக்கு வாங்க ஆண்டி. பொண்ணு மாப்பிளையும் அவங்க தனியா பேசினாதான் இவங்க மனசுல என்ன இருக்குன்னு அவரும் அவர் மனசுல என்ன இருக்குன்னு இவங்களுக்கும் புரிஞ்சுக்கணும்ல. இப்படி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டா லைஃப் எப்படி இருக்கும்? அது கொஞ்சம் கஷ்டமா சிக்கலா தானே இருக்கும். அத முன்னாடியே பேசி வச்சுட்டாக்கா, பேசி முடிவு பண்ணிக்கிட்டாக்கா ஸ்மூத்தா போகும்ல. ஏய் என்ன நானும் அப்பல இருந்து பாத்துட்டு இருக்கேன், சின்ன பொண்ணு இல்லாம சபையில நின்னு பெரியவங்க பேசுற இடத்துல பேசிட்டு இருக்கேன். உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? உள்ள போன்னு சொன்னேன், அவளையும் கூட்டிட்டு உள்ள போ. இப்ப எதுக்கு டென்ஷன் ஆகுற? அபிக்குட்டி என்ன தப்பா சொல்லிட்டான்? அவ சரியா தானே சொல்லியிருக்கான். இந்த ஜெனரேஷன் ஏத்த மாதிரி நம்மள வான்னு சொல்றான். அவ சொல்றது சரிதானே? மாப்பிள்ளையும் பொண்ணும் ஒருத்தர் ஒருத்தர் தனியா பேசிக்கிட்டாதான் அவங்க மனசை அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு அவங்க புரிஞ்சுப்பாங்க. இப்படி புரிஞ்சுக்காம கல்யாணம் பண்ணி வச்சா அவ சொல்ற மாதிரி லைஃப் சிக்கலா போயிடும்ல. ஆரம்பத்திலேயே அவங்க ரெண்டு பேரும் பேசி பழக விட்டாதான் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு பரிமாறிப்பாங்கல்ல.
வேதா காம் டவுன். எதுக்கு இப்ப சும்மாவே டென்ஷன் ஆயிட்டு இருக்க? அந்த பொண்ணு சின்ன பொண்ணா இருந்தாலும் அந்த பொண்ணு சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்குல்ல. ரெண்டு பேரும் தனியா பேசிக்கிட்டாதான் ஒருத்தர் ஒருத்தர் மனசு புரிஞ்சுக்க முடியும். என்ன வேதா, நீ இப்படி பேசக்கூடிய ஆள் கிடையாது. எதுக்குமா எதுக்கு நீ டென்ஷனா இருக்க? வீட்டுல இருந்து கிளம்புனதுல இருந்து டென்ஷனா இருக்கான். Calm down, calm down Veda. வேதாமா, நானுமே பொண்ணுக்கிட்ட தனியா தான் பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். நான் சொல்றதுக்கு முன்னாடியே அபி கூடயே சொல்லிட்டான். நானும் பொண்ணுக்கிட்ட தனியா தான் பேசணும்.
அப்போ எல்லாம் முடிவோட வந்திருக்கீங்களா? ஒரு சின்ன பொண்ணு என்ன இன்சல்ட் பண்ணிட்டாளே, யார் இவ? இவளா? வேதா காம் டவுன். ஐயோ உண்மையாலுமா, அதெல்லாம் நீங்க தனியா பேசணும்லாம் இல்ல. உங்களுக்கு பொண்ணு பிடிச்சிருந்தா அதுவே எங்களுக்கு போதும். பொண்ணுக்கும் மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க என்ன சொல்றீங்களோ அதுபடி செஞ்சுக்கலாமா?
இல்ல இல்ல, நானும் பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
நான் கொஞ்சம் பேசணும், பேசலாமா?
இங்க பாரு கௌரி, மாப்பிளையும் பொண்ணும் தனியா பேசட்டும், அப்பதான் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க முடியும். போட்டோம், நீயும் பொண்ணு அனுப்பிவிடு. உண்மையாலம்மா நீங்க சொன்னா சரியாதான் இருக்கும். இனியன் தம்பி வாப்பா, அபி குட்டியை கூட்டிட்டு போக சொல்றேன் வாங்க. அபிமா இனியன் அண்ணாவையும் அம்மாவையும் கூட்டிட்டு அந்த பால்கனி கூட்டிட்டு போமா. அவங்க ரெண்டு பேரும் அங்க இருந்து பேசட்டும் போமா. ம் சரிங்கம்மா. அக்கா வாக்கா, இனியன் அண்ணா வாங்க.
அம்மா நான் போயிட்டு வரேன்.
ம் சரிடா, பார்த்து பேச. என் மருமகளை ரொம்ப பயன்படுத்திட்டு வந்துடாத, கொஞ்சம் பக்குவமா பேச. அவ ஏற்கனவே ரொம்ப பயந்து போயிருக்கான்.
ம் சரிம்மா, நான் பாத்துக்கிறேன்.
சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா? உன் மனசுல என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இனிய நானா கிட்ட சொல்லு. அதை விட்டுட்டு சொல்றதுக்கு பயப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லாமலாம் இருந்துடாத. இங்க பாருக்கா, இனிய நானா ரொம்ப நல்லவர், அதனால உன் மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லிடு, சரியா? சரி நீங்க பேசுங்க, பேசிட்டு சொல்லுங்க, நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன். நான் போட்டுமா? என்னது போறியா? அபி இல்ல இல்ல போகாத, நீ போகாத, நீ கூடவே இரு. என்னது கூடவேவா? ஐயோ அக்கா மரமாட்டா அக்கா, நான் கூட இருந்தோம் இனி நான் எப்படி உங்ககிட்ட பேசுவாரு? இல்ல நீ தான் எப்படி அவர்கிட்ட பேசுவ? இங்க பாருக்கா, நான் உன்னை எங்கேயும் போகல, கொஞ்சம் தூரம் தள்ளி தான் இருக்கேன், சரியா? நான் சொன்னதை மட்டும் நீ இனி நானா கிட்ட பேசு. சொன்ன கேளுக்கா, இனி என்னன்னா ரொம்ப நல்ல டைப்பு, நீ சும்மா சும்மா பயந்துட்டு இருக்காத, சொன்ன கேளு. இல்ல இல்ல அபி, அபி வேணாம் அபி, என்ன தனியா விட்டுட்டு போகாத ப்ளீஸ் அபி, நீ கூட இரு, நீ கூட இருந்தாதான் அவர்கிட்ட பேச முடியும். இல்லைன்னு ஒண்ணு பண்ணு, எனக்காக நீ அவர்கிட்ட பேசு ப்ளீஸ் அபி.
ஓய் ஹறந்து என்ன மேடம் பேசுவாங்களா இல்ல இப்படி உங்ககிட்டயே பேசிட்டு கிளம்பிடுவாங்களா?
ஐயோ அக்கா மானத்தை வாங்குறியக்கா, பாரு இனி என்ன என்னெல்லாம் சொல்றாங்கன்னு. இங்க பாருக்கா, உன் மனசுல இருக்கிறத தைரியமா அவர்கிட்ட பேசு, சரியா? ஏனி என்னண்ணா எங்க அக்காவை என்ன நினைச்சிட்டீங்க? அவ ரொம்ப தைரியசாலி, உங்ககிட்ட தைரியமா பேசிடுவா. சரி நீங்க பயந்துடக்கூடாதுன்னு தான் கொஞ்சம் பார்த்து பேசுறா, பார்த்து பேசணுமேனு தயங்கிட்டு இருக்கா.
ஓ நான் பயந்துடக்கூடாதுன்னு? ம் கரெக்டு தான். அவங்க பேசுறத பார்த்து நான் பயந்துருவதான். சரி அப்படி என்னதான் பேசுறாங்கன்னு நானும் கேட்டுக்கிறேனே. உன்கிட்ட பேசுறது விட்டுட்டு என்கிட்ட கொஞ்சமாவது பேச சொல்ல. உன்கிட்ட எப்போ வேணாலும் பேசலாம்ல. நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவேன்ல, என்கிட்ட பேச சொல்ல.
அக்கா இனி என்னன்னா பாவம், அவரே வாயை திறந்து கேட்டுட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவாருக்கா, நீ போய் பேசு. இதுக்கு மேல நான் இங்க இருந்தாலும் சரிப்பட்டு வராது, நான் கிளம்புறேன். அண்ணா எங்க அக்கா கிட்ட பார்த்து பதமா பக்குவமா பேசுங்க, பேசி சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வாங்க. நான் அண்ணனு கூப்பிடறதா இல்ல மாமான்னு கூப்பிடறதான்னு சீக்கிரமா ஒரு முடிவோட சொல்லுங்க. நான் கிளம்புறேன் அக்கா, நான் போறேன். இல்ல இல்ல அபி போகாத போகாத அபி, நீ கூடவே இரு அபி. இதுக்கு மேல நான் இங்க இருந்தேன் நீ இப்படி கதறிட்டே தான் இருப்ப. நான் கிளம்புறேன், பாய்க்கா. அண்ணா அண்ணாவா மாமாவான்னு சீக்கிரம் முடிவு பண்ணி சொல்லுங்க.
ஏய் மாயாடி, சீக்கிரமே சொல்றேன். என் பக்கம் திரும்பினாங்கன்னா நல்லா இருக்கும். அவங்க திரும்பவே மாட்டாங்களே. கிளம்பு, நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன், நீ போ.
ஓகே ஓகே சரி பாய், நான் கிளம்புறேன். அபி அபி ஐயோ இவன் என்ன விட்டுட்டு போயிட்டானே. அபி என் கூட தானே இருக்கான்னு சொன்னான், இப்படி விட்டுட்டு போயிட்டான். அபி.
இவர் வேற என்னமோ பேச வர்றாரு போல இருக்கே. பேசாம இங்கிருந்து ஓடிடலாமா? ஐயோ ஓடுனா அங்க போனா அம்மா வேற திட்டுவாங்களே, அப்பாவும் சேர்த்து திட்டுவாரு. இப்ப நம்ம என்ன பண்றது?
எதுவும் பண்ண முடியாது. வந்ததுக்கு கொஞ்ச நேரம் பேசிதான் ஆகணும். இங்க பாருங்க, நம்ம பேசணும் தான் கொஞ்ச நேரம் தனியா விட்டுருக்காங்க. இப்படியே அமைதியா இருந்தா டைம் தான் போகும். உங்க மனசுல ஏதாவது இருந்தா நேரடியா சொல்லுங்க.
இவரே கேக்குறாங்களே, பேசாம சொல்லிடலாமா? நம்ம சொன்ன இவர் நம்மளை பிடிக்கலன்னு போயிடுவாருல. ஆமா அது சரி, நம்ம இவர்கிட்ட சொல்லிடலாம்.
என்னங்க ஏதாவது பேசுவீங்களா? இல்ல எதுவும் பேச மாட்டீங்களா? சரி, உங்களுக்கு பேச பிடிக்கல போல இருக்கு. அப்ப நம்ம போலாமா?
இல்ல இல்ல அது அது வந்து வந்து உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
அட பேசுறதுக்கு தாங்க வந்திருக்கோம். நீங்க பேசணும்னு சொல்லிட்டு அந்த பக்கமே திரும்ப இருந்தா என்ன அர்த்தம்? கொஞ்சமாவது முகத்தை பாருங்க. நானும் உங்களை போட்டோல பார்த்ததோட சரி, இன்னும் நேர்ல சரியா பார்க்கல. நானும் உங்களை பார்க்கணும்னு தோணுது. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்களும் என்ன பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துக்கலாமா?
ம் ம் பார்க்கலாம்.
சரிங்க, பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த பக்கமே திரும்பிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இந்த பக்கம் திரும்புங்க. இல்லை நாமே நாங்கள் வருவோம்.
இல்ல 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 வேணும் வேணாம், நீங்க வராதீங்க, நானே திரும்புறேன். நீங்க அங்கேயே இருங்க, நீங்க கிட்டலாம் வராதீங்க, அங்கேயே இருங்க.
சரி சரிங்க, நீங்க ரிலாக்ஸாக இருங்க. நான் கிட்டலாம் வரமாட்டேன். நான் தள்ளியே தான் நிற்பேன். நீங்க திரும்பினா மட்டும் போதும்.
ரொம்ப நல்லவராக தான் இருக்காரு. நம்ம சொன்ன அதுக்கு ஒத்துக்க வரா. இவர் நல்லா தானே பேசுறாரு. அப்படி சொன்ன மாதிரி இவர்கிட்ட நம்ம ஸ்ட்ரைட்டா சொல்லிடுவோம். கண்டிப்பா ஒத்துக்குவாருன்னு தான் நினைக்கிறேன். கடவுளே, இவர் ஒத்துக்கணும். எப்படியாவது இந்த கல்யாணம் வேணாம்னு சொல்லிடணும். அது மட்டும் சொன்னா போதும்.
எங்கிருந்தாய் நான் மண்ணில் பிறந்திடும் போது, எங்கிருந்தாய் நான் கொஞ்சம் வளர்ந்திடும் போது, எங்கேயோ பிறந்த.
அவங்க ரெண்டு பேரும் அங்க பால்கனில பேசிட்டு இருக்காங்க. நான் வந்துட்டேன், பரவாயில்லம்மா. ம் சரிம்மா, பேசட்டும். கொஞ்ச நேரம் கழிச்சு போய் கூப்பிட்டுக்கலாம். வெற்றி, வெற்றி எங்க? வெற்றி இங்க தானே இருந்தான். எங்க போனா வெற்றி? வெற்றி இதா டென்ஷன் ஆகாத, வெற்றி எங்கேயும் போகலாம். ஏதோ போன் வந்துச்சுன்னு வெளியில தான் பேசிட்டு இருக்கான். இப்ப வந்துருவான், வெயிட் பண்ணுமா. இப்ப போகணும், இவ்வளவு நேரம் இங்க தானே இருந்தான். வெற்றி, வெற்றி, வேதா, நீ இங்க இருந்து கூப்பிட்டா உனக்கு கேட்காது. அவன் வெளியில எல்லாம் பேசிட்டு இருக்கான். இரு, இப்ப உனக்கு என்ன, வெற்றியை கூப்பிடணும் அவ்வளவுதானே? இரு அபிக்குட்டி, நீ போயிட்டு வெளியில என் பையன் இருக்கான், சின்ன பையன், அவனை கூட்டிட்டு வரியாமா? ஆ சரிங்க அத்தை. வாட்? ஏய் இல்ல இல்ல இல்ல, நீ எல்லாம் கூப்பிட வேணாம். என் வெற்றியை நானே கூப்பிட்டுக்கிறேன். வெற்றி, வெற்றி டார்லிங், டார்லிங் எங்க இருக்க? டார்லிங்கா? அது சரி, ஏதோ சின்ன பிள்ளை போல இருக்கு, அதான் வெற்றி டார்லிங்னு கூப்பிடுறாங்க போல. என்ன அந்த குழந்தைய என்ன கொத்திக்கிட்ட போக போறேன்? வேதா, நீ இங்க இருந்து கூப்பிட்டா உனக்கு கேட்காதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, எல்லாத்தையும் பிடிவாதம். குட்டிமா நீ போமா, வெளியில தான் நின்னு பேசிட்டு இருக்கான். என் சின்ன பையன் வெளியில தான் நின்னுட்டு இருக்கான், அவனை நாங்க கூப்பிட்டேன்னு சொல்லி கூப்பிடுமா, போமா. இல்ல ஆன்ட்டி வேண்டான்னு சொல்றாங்களே. அவ அப்படிதானே சொல்லுவா, நீ போ, நான் சொல்றேன்ல, போ குட்டிமா. ம் சரிங்க அத்தை.
அப்பா ஒரு வழியா பார்த்துட்டானே. ஆனா அந்த கண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் இப்ப எனக்கே என்ன பேசுறதுன்னு தெரியலையே. அது வந்து
உங்ககிட்ட ஒண்ணு சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க, எது வேணாலும் சொல்லுங்க, நான் கண்டிப்பா கேட்பேன், சொல்லுங்க.
அது வந்து வந்து வந்து
இங்க பாருங்க, எதுக்காகவும் பயப்பட வேணாம். உங்க மனசுல என்ன படுதோ அது தாராளமா சொல்லுங்க. எதுவா இருந்தாலும் நான் கேட்டுப்பேன். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் கல்யாணம்னு பண்ணா உங்களை தான் பண்ணணும்னு இருக்கேன். அது போல உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையா, உங்க மனசுல எது பட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட ஸ்ட்ரைட்டா சொல்லணும். நான் எதுவும் தப்பா எடுத்துக்க மாட்டேன். ஆனா நல்லதா சொன்னா நல்லா இருக்கும். ம் சொல்லுங்க.
இல்ல இல்ல அது வந்து நான் நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்பேன். ஆனா நீங்க அதை எங்க அம்மா அப்பா கிட்ட மட்டும் சொல்லிடவே கூடாது. நீங்க அப்படி சொன்னா அப்பா என்ன அடிப்பாரு. ப்ளீஸ் சொல்ல மாட்டீங்கல்ல?
என்ன உங்க அப்பா உங்களை அடிப்பாரா? இங்க பாருங்க, இது வரைக்கும் எப்படின்னு எனக்கு தெரியாது. இனிமே அவர் உங்க மேல கையே வைக்க மாட்டார். எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீங்க எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க சார். ஆனா
அது வந்து வந்து நீங்க இப்ப வெளியில போயிட்டு எல்லார்கிட்டயும் எனக்கு இந்த பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிடுங்க. இந்த கல்யாணம் வேணான்னு சொல்றீங்களா ப்ளீஸ்?
என்னங்க என்ன சொல்றீங்க? ஏங்க உங்களுக்கு என்ன பிடிக்கலையா? இந்த கல்யாணத்துல உங்களுக்கு இஷ்டம் இல்லையா? எதனால என்ன பிடிக்கலாம்? என்ன ரீசன்னு சொல்லுங்க. ஏங்க உங்களுக்கு என்னை பார்த்தா பயமா இருக்கா? இல்ல எங்க அம்மாவை பார்த்தா பயமா இருக்கா? எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க, அவங்க உங்களை ரொம்ப தங்கமா பார்த்துப்பாங்க. நானும் அப்படிதாங்க. நீங்க எதை நினைச்சும் பயப்பட வேணாம். என்னங்க என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்க?
இல்ல இல்ல அது வந்து வந்து நான் அப்படி சொல்லல, இது வேற.
ஏறையா? அப்போ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
அது அது நீங்க பாருங்க, இதெல்லாம் எதுக்கு? நீங்க வந்து எங்க அம்மா அப்பா கிட்ட எனக்கு இந்த பொண்ணை பிடிக்கல, கல்யாணம் வேணாம்னு சொல்லுங்க ப்ளீஸ்ங்க. நீங்க இப்படி சொன்னா எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ப்ளீஸ் எனக்காக சொல்லுங்க.
இவ மனசுல வேற என்னமோ இருக்கு. பிடிக்கலையான்னு கேட்டதுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே. ஆனா அது இல்லைன்னு சொல்றோம். அப்போ நம்மள இவளுக்கு பிடிச்சிருக்கு. ஆனா வேற என்னமோ காரணம் இருக்கு. தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்காம நான் இங்க இருந்து போக மாட்டேனே. கண்டிப்பா உன்னை மட்டும் தாண்டி கல்யாணம் பண்ணுவேன். உன் கழுத்துல மட்டும் தாண்டி தாலி கட்டுவேன். சரிங்க, நீங்க சொல்ற மாதிரியே நான் வெளியில போய் சொல்றேன். எனக்கு உங்களை பிடிக்கலன்னு சொல்றேன், இந்த கல்யாணம் வேணாம்னு சொல்றேன். ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன என்ன சொல்லுங்க. நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னா நான் என்ன வேணாலும் பண்றேன், என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்லைங்க. உங்களுக்கு ஏன் இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை, எதனால இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கான ரீசன் மட்டும் எனக்கு சொல்லுங்க. நான் கண்டிப்பா போய் நான் சொல்லிடுறேன். எனக்கு உங்களை பிடிக்கல, இந்த கல்யாணம் வேணான்னு கண்டிப்பா சொல்லிடுறேன். ரீசனை மட்டும் சொல்லுங்க.
அது அது வந்து நான் சொல்றேன், ஆனா இதை நீங்க வெளியில சொல்லிட மாட்டீங்கல்ல?
என்ன சொல்ல போறோம்? ஒருவேளை யாரையாவது லவ் பண்றேன்னு சொல்லுவானோ? சிச்சி, இவ என்கிட்ட பேசவே இவ்வளவு தயங்குறான். இவ எப்படி வெளியில யார்கிட்டயாவது? அதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஆனா வேற என்ன சொல்ல போறான்னு தெரியலையே. டேய் இனியா, உன் ஆசையில மண்ணள்ளி போட்டுருவானோ?
என்ன சொல்ல மாட்டேன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் சொல்லுவேன்.
சரிங்க, நான் சொல்ல மாட்டேன், நீங்க சொல்லுங்க.
அது வந்து எனக்கு எனக்கு
எதுவா இருந்தாலும் பரவாயில்லம்மா, சொல்லுங்க. கண்டிப்பா என்னால முடிஞ்சதும் செய்வேன், சொல்லுங்க.
Thanks. எனக்கு மேற்கொண்டு படிக்கணும். அதான் இப்ப கல்யாணம் பண்ணி வச்சுட்டா என்னால மேற்கொண்டு படிக்க முடியாதுல்ல. ப்ளீஸ் நீங்க எங்க அம்மா அப்பா கிட்ட என்ன பிடிக்கலன்னு சொல்லிடுங்க. ம் அப்ப அவங்க இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்கல்ல.
கடவுளே, நல்ல வேளை வேற யாரும் லவ் பண்றேன், வேற யாரும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வரணும்னு நினைச்சேன். மேற்கொண்டு படிக்கணும், அவ்வளவுதானே. ஏ, என்னடி இதை நான் பண்ண மாட்டேனா? ஆனா இதை நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேன். ஆமா, நேற்று நைட்டு வெற்றி அவன் ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருந்தானே. ஒருவேளை வெற்றியோட ஃப்ரெண்டு எவ்வளோ இருப்பானோ? சரி சரி சரி, எதுவாக இருந்தா என்ன, இப்ப மனசுல இப்ப என்ன இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுல. என்ன சொன்ன? உன்னை பிடிக்கலன்னு சொல்லணுமா? ம் சொல்லுவேனே. உன்னை மட்டும் தாண்டி பிடிச்சிருக்குன்னு சொல்லுவேன். நீயும் என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லவும் வைப்பேன். இப்ப பாரு.
அது நான் ரீசன் சொல்லிட்டேன்ல, போகலாமா? வெளியில போனதும் நீங்க இப்படி சொல்லிடுறீங்களா?
ம் கண்டிப்பாங்க, நான் கொடுத்த வாக்கு கண்டிப்பா நிறைவேற்றுவேங்க. மாத்திலாம் பேச மாட்டேன். இப்போ எனக்கு என்ன டவுட்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி நான் போய் உங்களை எனக்கு பிடிக்கல, இந்த கல்யாணம் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டுனே வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல வேற மாப்பிள்ளை பார்க்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? வேற மாப்பிள்ளை வந்தா அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஐயோ ஆமால, அப்ப நான் என்ன பண்றது?
ம் அதான் இதேதான், இதுதாண்டி எனக்கு தேவை. அச்சோ, என் செல்லமே எவ்வளவு இன்னோசென்ட்டா இருக்கும். தீனியா, ஆசைகளை கட்டுப்படுத்து.
எதுக்கு இப்ப பக்கத்துல வரீங்க? நான் போறேன்.
ஐயோ இல்லைங்க, பயப்படாதீங்க. உங்களுக்கு ஐடியா சொல்றதுக்காக தான் வந்தேன். தூரமா இருந்து சொல்லும் போது அது காத்து வாக்குல உங்க அம்மா அப்பா காதுல போய் விழுந்துருச்சுன்னா அதனால கொஞ்சம் பக்கத்துல வந்து ரகசியமா சொன்னதானே உங்களுக்கு மட்டும் கேட்கும். அதுக்காக தான்.
ஓ அப்படியா? ம் சரி, என் மாப்பிள்ள பார்த்தா நான் என்ன பண்றது? நீங்க பக்கத்துல வந்துட்டே இருக்கீங்க.
சத்தம் போடாதீங்க, நம்ம இப்போ சீக்கிரட்டா பேசணும். அதுக்காக தான் கொஞ்சம் பக்கத்துல வந்து. தப்பெல்லாம் எடுத்துக்காதீங்க, சரியா? அது ஒண்ணும் இல்ல.
சீக்கிரமா சொல்லுங்க, நான் நான் போறேன், சீக்கிரம் சொல்லுங்க.
சரிங்க, பயப்படாதீங்க. சரி, இப்ப எனக்கு ஒரு உண்மையை மட்டும் சொல்லுங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
அது அது எதுக்கு இப்போ? நீங்க எனக்கு ஐடியா தானே சொல்றீங்க, இப்போ எதுக்கு அதை கேக்குறீங்க?
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க சொல்ல போற பதில தான் நீங்க ஹையர் ஸ்டடிஸ் பண்றதுக்கான ஐடியா இருக்கு. நான் கேட்டதுக்கு சொல்லுங்க. என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா
ம் அது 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 வந்து
சொல்லுங்க. என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? எனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது போல உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? எது வந்தாலும் என்கிட்ட ஸ்ட்ரைட்டா சொல்லுங்க.
அது வந்து உங்களை பத்தி அபி நிறைய சொன்னான். அவ சொன்னதுக்கு அப்புறமா எனக்கும் உங்களை பிடிச்சிருக்கு.
இது தாண்டி எதிர்பார்த்தேன். அப்புறம் என்னங்க, அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சது. அதான் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டீங்களா? நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்போம். உங்களுக்கு என்ன மேற்கொண்டு படிக்கணும் அவ்வளோதானே? நான் படிக்க வைக்கிறேன். படிக்க மட்டும் இல்லை, உங்களுக்கு வேற என்ன ஆசை இருந்தாலும் சரி எல்லாமே நான் நிறைவேற்றுறேன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். உனக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாமே நான் பண்றேன். இந்த கல்யாணம் வேணுமா வேணாமான்னு இப்போ நீ முடிவெடுத்து சொல்லணும்.
இல்ல அது அது வந்து நீங்க இப்ப இப்படி சொல்லிட்டு அப்புறம் மனசு மாறிட்டீங்கன்னா?
இப்ப பாருங்க, இப்போ உங்க ஆசையை நிறைவேற்றுறதுக்காக உங்களை வேணாம் இந்த கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டு நான் போயிடுறேன்னு வச்சுக்கோங்க. வேற ஒருத்தன் வருவான். அவனும் என்ன மாதிரி இப்படியே அமைதியா போயிடுவானா என்ன? ஒருவேளை உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அவனும் மேற்கொண்டு படிக்க வைக்காம உங்க அம்மா அப்பாவையும் உங்களை படிக்க விடாம அது உங்க லைஃப் தானே ஸ்பாயில். நானும் அப்படி கிடையாதுங்க. ஒரு வார்த்தை சொன்னா சொன்னதுதான். என் பொண்டாட்டி ஆனதுக்கப்புறம் என் பொண்டாட்டிக்கு என்ன விருப்பமோ அதை நான் கண்டிப்பா பண்ணுவேன். என் வார்த்தையில உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா இந்த கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லுங்க. இல்லைன்னா வேண்டாம். உங்களுக்கு சம்மதமா இல்லையான்னு அங்க வந்து நான் கொடுக்குற பூவை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சம்மதம். இல்லை பூவை வாங்காம விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு சம்மதம் இல்லைன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். சரியா? போலாமா?
இல்ல அது அது வந்து
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா இனிமே நீங்க என்னோட சொத்து. உன்னை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். உங்களை கண்டிப்பா ரொம்ப நல்லா பார்த்துப்பேன். உங்க ஆசைகளை கண்டிப்பா நிறைவேற்றுவேன். என்ன நீங்க நம்பலாம். அதான் சொல்லிட்டேனே, உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா, உங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இருந்தா மட்டும் நான் கொடுக்குற பூவை வாங்கிக்கோங்க. இல்லைன்னா வேண்டாம். போலாமா? இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா எனக்கு உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும்னு தான் தோணும். ஆனா உங்க சம்மதம் இல்லாம என்னால உங்ககிட்ட பேச முடியல. அதனாலதான் உங்க சம்மதத்தை சொல்லுங்க. அதுக்காக நான் காத்துட்டு இருக்கேன். உங்க சம்மதம் எதுவா இருந்தாலும் சரி நான் முழு மனசா ஏத்துக்கிறேன். வாங்க. இனிமே என்னை பார்த்து பயப்படாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லா ஃப்ரீயா பேசுங்க.
ஜோதி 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 உன்னை போல ஒருத்தரை நான் பார்த்ததே இல்ல. உன் உசுர பார்த்து வானம் கூட குறுகுமே மெல்ல. நீ எனக்கு போதும், நான் நிறைஞ்சு வழியிறேன். பூமி பந்து போல நான் தானா சுழலுறேன்.
ஹலோ, என்னடா மச்சான், எதுக்கு இப்ப போன் ஓயாம அடிச்சுக்கிட்டே இருக்கேன்? என்னடா வேணும்? என்னது, நான் வேற பார்க்கணும்னு ஆர்வமா இருக்கேன்னா அதனாலதான் இப்ப கூட அந்த ஆர்வத்துல தான்டா நின்னுட்டு இருந்தேன். நீ
டார்லிங் இவர் தானோ? நான் கூட டார்லிங்னு சொன்னதும் இதை குட்டி வாண்ட பையன்னு நினைச்சேன். வந்து பார்த்தா தெரியுது.
உண்டான ஃபேஸ் என்னன்னு நம்மளும் பாத்துருவோம். சீக்கிரம் வாடா மச்சி. நீ சொல்றதெல்லாம் பார்த்தா ஜஸ்ட் பார்க்க தானே போறேன், வேற எந்த ஐடியாலும் இல்லையே. டேய்,
அதான் மாட்டிட்டு இருப்பானுங்க போல இருக்கு. இப்ப நம்ம எப்படி கூப்பிடுறது? ஆ ஐடியா. அவங்க மம்மி தான் வெற்றி டார்லிங் வெற்றி டார்லிங் கூப்பிடுறாங்களே, கூப்பிட்டுடுவோம். டார்லிங் வெற்றி டார்லிங்.
யாரும் நம்மள வெற்றி டார்லிங் கூப்பிடுறாங்களா? அது
Hi darling, mister Vetri darling.
கண்டேன் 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 காதலை, கொண்டேன் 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 ஆவலை. கெஞ்சல் முதல் கொஞ்சல் வரை, விக்கல் முதல் தும்மல் வரை, கட்டில் முதல் தொட்டில் வரை, அவளை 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 அவளை
கண்டேன் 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 காதலை.
கொண்டேன்.